இதுவரை நேரம் செய்தி பாஸ்டர் ஞானப்பிரகாசம் கொழும்பு. தொடர்ந்து நாங்கள் சிஸ்டர் சுகுமாரி வத்தல ஸ்ரீலங்கா எங்களுடைய மண், எங்களுடைய பிறந்த மண்ணிலிருந்து ஒரு செய்தி வருகின்றது. அழைப்போமா? Praise Lord sister Sukumari.
Praise Lord ஐயா.
Praise Lord. இன்றைய நாளில் ஆவியானவர் எங்களுக்கு என்ன மாதிரி வார்த்தையை தந்திருக்கிறார் என்று அறிய ஆர்வமோடு இருக்கிறோம். உங்களை ஒப்பு கொடுக்குறேன், நீங்க வழி நடத்துங்க சிஸ்டர். ஆமென்.
நன்றி ஐயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவராக, ஜீவிக்கிறவராக, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட சங்கம வானொலி மூலமாக நித்திய வெளிச்சம் என்ற அந்த பகுதிக்குள்ளாக ஒரு வார்த்தையை கொடுப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திய தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். திருப்பிக் கொள்ளுங்கள், ஆதியாகமம் 12வது அதிகாரத்திலே அங்கு ஆபிரகாமின் அழைப்பும் அவருடைய விசுவாசமும் அவருடைய கீழ்ப்படிதலையும் குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது காலிங், அவருக்கு காலிங் வருகிறது, அழைப்பு வருகிறது. பாருங்க, அந்த அழைப்பு வந்த உடனே அவர் என்ன செய்கிறார்? தேவனுக்கு தன்னை வந்து அங்கு முன்பதாக அர்ப்பணம் செய்கிறார் இல்லையா? அதுல பார்க்கிறோம். அதாவது கர்த்தர் ஆபிரகாமிடம் சொல்றாரு, உன் நாட்டையும் உன் தேசத்தையும் உன்னுடைய உறவினரையும் உன் குடும்பத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போன்னு சொல்றாரு. அப்ப அவர் வந்து அவருக்கு எல்லாமே இருந்தது, உறவுகள் இருந்தது, பாருங்க, குடும்பம் இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, அவருடைய தேசம் பாருங்க, உன் உறவினர், உன் தகப்பன் குடும்பம் எல்லாரையும் விட்டு விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போன ஆண்டவர் சொல்றாரு. அப்ப அங்க எல்லாரும் பாருங்க, எல்லாரோடையும் கூட எல்லாருடைய அன்பையும் அவர் பெற்றவராக அங்கு காணப்படுகிறார். ஆனாலும் பாருங்க, அந்த இடத்திலிருந்து நீ பிரிந்து போ என்று சொல்லும் பொழுது அவர் வந்து கீழ்ப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, இந்த உறவுகள் எல்லாவற்றையும் தாய் தகப்பன் தன்னுடைய சகோதரர் என்னப்பா ஜந்துக்கள் எல்லாம் விட்டு விட்டு அப்பாவுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறாங்க. பாருங்க, செவி கொடுத்து சொல்றாரு, செவி கொடுக்கிறார். இப்ப சொல்றாரு அப்பா, பிதாவாகி தேவன் அவரோடு பேசுகிறார், அத காதுல வாங்கி கொள்கிறார். சொல்றாரு, அதான் நான் உன்னை என்ன செய்ய போறேன், பெரிய ஜாதியாக்க போறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு, உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்றாரு, நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்றாரு அப்பா இல்லையா? ஆகவே சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாமே, நான் உன்னை அதாவது நான் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள், அதாவது உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். அதாவது உன்னை யாரெல்லாம் நீ நல்லா இருப்ப ஆபிரகாம், நீ நல்லா இருப்பன்னு சொல்லி உன்னை ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். இப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய ஒரு காரியம் இங்க நடக்கிறது. ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறவங்களை பிதாவாகிய தேவன் ஆசீர்வதிக்கிறேன் என்பதாக அவர் சொல்லுகிறார். இன்னொன்று, உன்னை சபிக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் நான் அவர்களை சபிப்பேன், அதையும் சொல்றாரு. அப்ப ஆபிரகாம் அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியத்தை அங்கு பெற்றுக் கொள்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, அவர் சொல்ற பூமியின் ஜனங்கள் எல்லாம் உன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார் இல்லையா? அவர் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கேட்டு ஆபிரகாம் என்ன செய்கிறார்? கீழ்ப்படிகிறார். இன்றைக்கு நாங்கள் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது பலவிதமான ஆசீர்வாதங்களை நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் பரலோகத்திலே வைத்திருக்கிறார். ஆகவேதான் லேவியராகமம் கடைசி நினைக்கிறேன் 25வது 26வது அதிகாரத்துல அதுங்க சொல்லப்படுகிறது. அதாவது நீங்க கீழ்ப்படிந்தீங்கன்னு சொன்னா, நான் என்னுடைய அதை நான் சொல்லும் அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நீங்க நடப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய வெகுமதிகளை நான் வைத்திருக்கிறேன். வெகுமதி என்றால் பரிசுகள், வெகுமதியே பரலோகத்திலே இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் அப்பாவுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது பாருங்க, உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள். நீ பட்டணத்துல இருந்தா அந்த பட்டணத்துல நான் ஆசீர்வதிப்பேன், நீ கிராமத்துல இருந்தா உன்னை கிராமத்துல நான் ஆசீர்வதிப்பேன், நீ போற இடம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நீ வர்ற இடம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நீ மாப்பு செய்கிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன்னுடைய சமையலறை எண்ணெயும் மாவு தண்ணீரை குறையப்படாது, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று அப்பா சொன்னாரு. அந்த ஆசீர்வாதத்துக்கு நாங்கள் பாத்திரவான்களாக மாற வேண்டும் என்றால் கீழ்ப்படிய வேண்டும். பரலோக தேவனுக்கு நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது அவர் வைத்திருக்கிற அந்த பரலோகத்தில் வைத்திருக்கிற அந்த பொக்கிஷத்தை எங்களுக்கு கொடுக்க அவர் ஆயத்தமாக இருப்பார். அல்லேலூயா. இவர் பாருங்க, இங்க கீழ்ப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு சொன்னபடி ஆபிரகாம் என்ன செய்யறார்? புறப்பட்டு போறாரு. லோத்து அவரோட போறாரு. ஆபிரகாம் ஆரானிலிருந்து அப்புறம் புறப்படும் போது அவனுக்கு 77 வயதா இருந்திருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள், 77 வயது, ஒரு அளவு முதிர் வயது இல்லை, 77 சொன்னா இப்ப நாங்க பாக்குற நேரம் ஒரு அளவு முதிர் வயது. அப்ப அவருக்கு வந்து 77 வயதா இருந்தது. தன்னுடைய மனைவி சாராய், தன் சகோதரனுடைய மகன் லோத்து ஆகியோரோட என்ன செய்யறாங்க? கானான் நாட்டிற்கு போகப்ப என்ன செய்யறாங்க? அப்பாவுடைய சத்தத்துக்கு செவிமடுத்து அப்படி புறப்படுறாங்க. தங்களுடைய தாங்கள் சம்பாதித்த எல்லாவற்றையும் என்ன செய்யறாங்க? எடுத்துக்கொண்டு ஆரான் நாட்டுல இருந்து அங்கு தங்களுடைய இருந்த வேலைக்காரர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு இப்ப போய் அங்கு சேர்ந்துட்டாரு. அப்பாவுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அப்பாவுடைய சத்தத்தை எப்படி கேட்டாரு, கிரியையில போட்டாரு கர்த்தருடைய பிள்ளைகளை. அதான் கிரியை இல்லாத விசுவாசம் செத்துதான் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நாங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை நாங்க கிரியையிலே போட வேண்டும். கிரியையில போட்டால் தான் ஆசீர்வாதம் இருக்கிறது. அவ இங்க வந்து கேட்டாரு, கேட்டு அப்பாவுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தாரு. தன்னுடைய மனைவி, தன்னுடைய வேலைக்காரர்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு இப்ப கானான் தேசத்துக்கு போறாரு. அந்த தேசத்துக்கு கூட அப்ப பிரயாணம் செய்கிற பொழுது சீகேம் நாட்டுல மோரேங்கிற அந்த இடத்தில் உள்ள பெரிய மரத்தடிக்கு வந்து அப்படியே சேர்ந்துட்டாங்க. அந்த காலத்துல கானானியர் அங்கே இருந்தார்கள், அங்கு வசித்து வந்தார்கள், வாழ்ந்தார்கள். கர்த்தர் ஆபிரகாம் முன் தோன்றார். அப்படி முன்பதாக வர்றாரு, வந்து சொல்றாரு, உன் சந்ததிக்கு நான் இந்த தேசத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுறாரு. ஆபிரகாம் என்ன செய்யறாரு? அந்த இடத்துல அப்பா எனக்கு காட்சி அளித்ததினால், இந்த இடத்திலே அப்பா எனக்கு பிரசன்னமானதினால், அங்கு அவர் சொல்றாரு, இந்த இடத்துல நான் ஒரு பலிபீடத்தை அப்பாவுக்கு கட்டுறேன் நினைவு சின்னமாக. அங்கிருந்து அங்க என்ன செய்ய பெத்தேலுக்கு போறாங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. அது வந்து கிழக்கே உள்ள அந்த மலைநாட்டு போல இருந்த மலைநாடு, அது மலைநாடுன்னு சொல்லப்படுகிறது. அங்க போய் அங்க பெத்தேல்ல அங்க மேற்கிலும் ஆயி கிழக்கிலும் இருக்கத்தக்கதாக அவங்க என்ன செய்யறாங்க, பெரிய ஒரு கூடாரத்தை போட்டு அங்க என்ன செய்யறாரு, ஒரு பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை வந்து வணங்குறாரு இல்லையா, ஆண்டவரை வந்து சேவிக்கிறார். இப்படியாக ஆபிரகாம் அங்கு கீழ்ப்படிந்து அங்கு போகிற ஒரு காரியத்தை பாக்குறோம். 15வது அதிகாரத்தில், இது வந்து 12வது அதிகாரம் 1-இலிருந்து நீங்க 8 வரையிலான வசனங்கள், 9 வரையிலான வசனங்களை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு தெரியும் ஆபிரகாமுடைய அழைப்பு எவ்விதமாக இருந்தது என்பதாக. அதன் பின்பதாக 15வது அதிகாரத்துல நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறார். என்னன்னா அவருடைய தரிசனத்துல அப்படியே கர்த்தரின் வார்த்தை அப்படியே ஆபிரகாமுக்கு வருகிறது. சொல்றாரு, ஆபிரகாமே நீ பயப்படாத, நான் உனக்கு கேடயமாக இருக்கிறேன், நான் உனக்கு மகா பெரிய அங்கு ஒரு வெகுமதியை நான் வைத்திருக்கிறேன் என்பதாக அங்கு சொல்லுகிறார். அதுக்கு ஆபிரகாம் சொல்றாரு, ஆண்டவராகிய கர்த்தாவே, என் தேவனே, அவர் வந்து ஒரு குறைவோட காணப்படுகிறார் இல்லையா, அநேக நாள் திருமணம் முடித்து பிள்ளை இல்லாது இருக்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே அவர் எல்லா சொத்துக்கள் எல்லாமே இருக்கிறது, வேலைக்காரர் இருக்கிறார்கள், ஆடு மாடு இருக்கிறது, நல்ல எல்லா விதமான வசதிகளும் காணப்படுகிறது. ஆனால் அவருக்கு ஒரு குறை இருந்தது, பிள்ளை இல்லை. ஆகவே அது ஒரு உள்ளத்துல அவருக்கு ரொம்ப துக்கமாக இருந்தது. சாராளுக்கும் ரொம்ப துக்கமா இருந்திருக்கு. இன்றைக்கு காலையா திருமணம் முடிக்க வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, வாலிப பிள்ளைகள் தானே திருமணம் முடிக்கலையா, இன்னும் திருமணம் முடித்து கொடுக்கலையா, இல்ல நேரடியாவே கேட்பாங்க, இன்னும் நீங்க திருமணம் முடிக்கலையா, ஒன்னும் சரி வரலையா அப்படின்னு சொல்லி டிரெக்டா கேட்பாங்க. ஆனாலும் அப்படி கேட்டு திருமணம் முடிந்த பின்பதாக என்ன சொல்லுவாங்க, சமூகத்துல போயிட்டு நாங்க நிக்கிற நேரம் உங்களுக்கு பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது எவ்வளவு பெரிய வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிள்ளை இல்லையா, பிள்ளை இல்லையா, ஏன்னா அப்படி கேட்பாங்க சமுதாயத்துல. அவர் நல்ல ஃபங்க்ஷனுக்கு போற நேரம், நல்ல இடங்களுக்கு நாங்கள் போய் நிக்கிற நேரம், பிள்ளை இல்லையா அப்படிம்பாங்க. சில பேர் வந்து அந்த பிள்ளை இல்லாதவங்கள முன்னுக்கு எடுக்க மாட்டாங்க. அந்த சமுதாயத்துல அப்படிதான், பிள்ளை இல்லாட்டி அவங்கள முன்னுக்கு எந்த ஒரு காரியத்திலும் எடுக்க மாட்டாங்க, ஒதுக்கி வைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலை, இந்த உலக விதமான சூழ்நிலைக்குள்ளே அப்பேற்பட்டவர்களை தள்ளு. இது ஒரு மனசுக்குள்ள ஒரு ரணமாக அங்கு ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் இருந்து கொண்டே இருந்தது. இப்ப இவர் என்ன செய்யறாரு, அப்பா பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே, நான் பிள்ளை இல்லாதவனாக இருக்க எனக்கு நீர் எதை தர போகிறீர்? ஆசீர்வாதிக்க போறேன், ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்றீங்களே அப்பா, நான் பிள்ளை இல்லாத இருக்கிறேன், நீ எனக்கு எதை தர போறீங்க அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய சொத்துக்களை உரிமையாக்கி கொள்ள போகிறவன் என்ன சொல்றாரு, தமஸ்கு பட்டணத்தை சேர்ந்த எலிசேர் தானே, வீட்டுல ஒரு பையன் வளர்றான், அப்ப தனக்கு தன்னுடைய சொத்து சுகங்களுக்கெல்லாம் அவன் தான் அங்கு உரிமையாளரா மாற போறான், நீர் எனக்கு பிள்ளைகளை கொடுக்கவில்லையே அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தோட பிதாவாகிய தேவனை நோக்கி அங்க கேட்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதெல்லாம் என் வீட்டு வேலைக்காரன் ஒருவன் அல்லவா அந்த அதுக்கெல்லாம் வாரிசாக போகிறான் அப்படின்னு சொல்ற. அப்பொழுது ஆபிரகாமோடு கர்த்தர் பேசுகிற காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம் இல்லையா? ஆபிரகாமோடு அப்பா பேசுறாரு, சொல்றாரு, இந்த மனிதன் உன் வாரிசா இருக்க மாட்டான். ஐயோ ஆபிரகாமே, உனக்கு இந்த பிள்ளை வந்து வாரிசா இருக்க மாட்டான், உன் சரீரத்துல இருந்து வரும் உன் மகனே உன் வாரிசா இருப்பான் என்பதாக. உன் கற்ப பிறப்பு உன்னுடைய சரீரத்தில் இருந்து வரும் உனது பிள்ளைதான் உனக்கு வாரிசாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லுகிறார் இல்லையா? ஆகவே அப்பா என்ன செய்யறார், வெளியே கூட்டி கொண்டு போய் வானத்தை அப்படியே நீ அண்ணாந்து பாரு, நட்சத்திரங்கள் உன்னால் என்ன முடியுமா, என்ன உன் சந்ததியும் அவற்றை போலவே இருக்கும் என்பதாக அப்பா ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசிக்கிறான்னு சொல்லப்படுகிறது. அவனுக்கு அது பாருங்க நேர்மையாக கணக்கிடப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் சொன்ன உடனே விசுவாச முதலாவது கீழ்ப்படிந்தார் இல்லையா? கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போனாரு. அடுத்து என்ன சொல்ற, ஆண்டவருடைய வார்த்தை வருது. அப்பாட்ட கேட்கிறேன், எனக்கு பிள்ளை இல்ல, என்ன வீட்டுல வளர்க்கிற பையனா அதுக்கு வாரிசா இருக்க போறான், சொத்துக்கள் எல்லாம் சொத்துக்களுக்கு உரிமையாளனா இருக்க போறான் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கதை சொன்ன, நீ வா வெளியே காட்டுறாரு. ஆகவே காட்டி வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை பார், உன்னால் என்ன கூடுமானால் அவைகள் என்ன அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இப்படியாக நான் உனக்கு சந்ததிகளை தந்த ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அதுக்கு பிற்பாடு கர்த்தருடைய பிள்ளைகளே அங்கு வந்து 21வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஏன்னா நேரம் போதாது, அதனால நான் சொல்லுகிறேன், தலைப்பு சொல்லுங்க. அங்கு இவ்விதமாக அப்பா வந்து அந்த ஒரு உடன்படிக்கை செய்து விட்டார். அப்ப 21வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வந்து ஈசாக்கு பிறக்கிறாரு. ஈசாக்கு பிறந்தார் இல்லையா? ஈசாக்கு வந்து பிறக்க தான் சொல்லியிருந்தபடியே சாராளுக்கு அப்பா என்ன செய்தாரு? கிருபை அளித்தார். கொடுத்திருந்த அந்த வாக்கை வந்து ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்த அந்த காரியத்தை நிறைவேற்றினார். நம்முடைய தேவன் உங்களுக்கு எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தால் கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதை எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து அபியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது எனக்குரியது என்பதாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை வந்து எங்களுக்கு எங்களுடைய சொத்தாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்குரியது, என்னுடைய அப்பா எனக்கு கொடுத்தது என்பதாக அதை வந்து உரிமையாக்கி கொள்ள வேண்டும். அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? அதை உரிமையாக்கி கொண்டாங்க, எனக்கு அப்பா தருவார் என்பதாக. இப்ப என்ன செய்யறாங்க? சாராள் வந்து கர்ப்பவதியாகி தேவனுக்கு வாக்கு பண்ணியிருந்த அந்த குறித்த கால தேவன் வாக்கு பண்ணியிருந்த அந்த குறித்த காலத்திலே அவளை வந்து ஒரு மகனை பெற்றெடுக்கிறாள் இல்லையா? சாரா தனக்கு தான் பெற்ற மகனுக்கு என்ன செய்யறாங்க? ஈசாக்குன்னு பெயரிடுறாங்க. பிறந்த 8ஆம் நாள்ல என்ன செய்யறாங்க? அந்த அப்பா வந்து விருத்த சேதனம் எல்லாம் பண்ண சொன்னார் இல்லையா? 8ஆம் நாள்ல விருத்த சேதனம் பண்ணுவாங்க. ஆகவே இப்படியான காரியங்கள் எல்லாம் அங்கு நடைபெறுகிறது. அங்கு நடைபெற்று இப்ப எல்லாம் அங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அங்க வந்து சொல்றாரு, சாராள் சொல்றாங்க, தேவன் எனக்கு அதாவது நகைப்பை கொடுத்த, நகைப்பு என்றால் சிரிப்பு. கர்த்தருடைய பிள்ளைகளே, சிரிப்பு. ஆகவே தேவன் எனக்கு சிரிப்பை அதாவது கொடுத்த, இதை கேட்கும் யாவரும் என்னுடைய சேர்ந்து நகைப்பார்கள்னா சிரிப்பார்கள். சாராள் பிள்ளைகளை பிள்ளை பிள்ளை அதாவது சாராள் பிள்ளைகளை பாலூட்டி வளர்ப்பாள் என்று ஆபிரகாம் யார் சொல்லி இருப்பார்? அப்படி இருந்தும் அவரது முதிர் வயதில் நான் அவருக்கு ஒரு மகனை பெற்றேனே என்று அங்கு சாராளும் சந்தோஷப்படுறாங்க, ஆபிரகாமும் சந்தோஷப்படுறாங்க. அப்ப இந்த வீட்டுல ஒரே சந்தோஷமும் குதூகலமுமாக காணப்படுகிறது. வீட்டுக்குள்ள ஒரு பிள்ளை வந்துச்சுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வயசு போடவங்க பாருங்க, 77 வயதுன்னு ஆபிரகாமுக்கு இல்லையா? ஆகவே இப்படி ரெண்டு பேருமே வயதானவங்க, ஒரு குழந்தை வந்து அவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷப்படுத்துகிறது. அந்த குடும்பத்திலே சந்தோஷம் காணப்படுகிறதாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. தங்களுடைய எல்லா துக்கத்தையும் வேதனையும் மறந்து இந்த குழந்தையோட சிரிப்பை பாக்குறாங்க, அது நடக்கிறத பாக்குறாங்க, எழும்புறத பாக்குறாங்க, பேசுறத பாக்குறாங்க. அப்படியாக அந்த குடும்பத்துல ஒரு சந்தோஷம் அங்கு ஆரம்பித்து கொண்டு இருக்கிறது. சந்தோஷமான சந்தோஷம் அந்த குடும்பத்திலே இருக்கிறது. ஆக இப்ப ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை வருகிறது. 22வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அதிலே ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை 1-12 வசனம் வரை ஆபிரகாம் வந்து பரீட்சிக்கப்படுகிற ஒரு விஷயத்தை குறித்து பார்க்க போறோம். ஆகவே அது அவர் என்ன செய்யறாரு? கொஞ்ச நாள் சென்ற பிறகு தேவன் ஆபிரகாம் என்ன செய்யறாரு? சோதிக்கிறாரு, அவனை கூப்பிடுறாரு. அதற்கு இதோ இருக்கிற ஆண்டவரே, இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். இப்ப இந்த வீட்டுல நடக்கிற குதூகலத்தை எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்சம் காலம் சென்றதன் பின்பதாக ஆபிரகாம கூப்பிட்டான், அப்பா இந்த இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, சொல்லி பாருங்க, உன் உன் அதாவது சொல்றாரு, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்க மலையில் உண்டேன் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். எப்படி இருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே? பாருங்க, அங்கேயும் என்ன செய்தார், அழைக்கிறார். ஆபிரகாம் வந்து ஒரு விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதன். ஆக அந்த விக்கிரக ஆராதனையில் இருந்து அவரை பிரித்தெடுத்து அவரை அழைத்து தனக்கு சொந்தமாக அவர் வந்து ஏற்படுத்தி கொண்டார். ஆகவே அந்த இடத்துல அவர் கீழ்ப்படுகிறார். இரண்டாவது அவருக்கு அவர் கேட்கிற விண்ணப்பத்துக்கு பதில் வருகிறது. அதன் பின்பதாக இப்ப என்ன நடக்குது, வீட்டுல ஒரு குதூகலம், ஒரு பிள்ளை வந்துட்டு அப்பா கொடுத்துட்டு ஆசீர்வதிச்சுட்டாரு. அப்பா ஆபிரகாம வந்து சொல்லிட்டார்லே, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், அதையும் சொல்லிட்டாரு. இப்ப வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஆகவே திடீரென்று ஒரு சோதனை. கர்த்தருடைய பிள்ளைகளை இங்க பாருங்க, என்ன நடக்குன்னு சொன்னா 1-2 இப்படி இரண்டாவது வசனத்துல அப்பா பலி கேட்கிறாரு தண்ட பிள்ளைய. ஆபிரகாம் என்ன செய்யறார் பாருங்க, அதிகாலையிலே அடுத்த நாள் என்ன செய்யற, முதலாவது நாள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறாரு. கேட்டு அதிகாலையில எழுந்து தன் கழுதைக்கு சேணம் கட்டி தன்னுடைய வேலைக்காரராகிய இருவரையும் தன் மகன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு போய் என்ன செய்யறாரு, போக ஆயத்தமாகிற. அதன் பின்பதாக தகன பலிக்கு வேண்டிய விறகுகளை தனக்கு குறிப்பிட்டிருந்த இடத்துக்கு, அதாவது விறகுகளை வெட்டி எடுத்துக்கொண்டு தேவன் தனக்கு குறிப்பிட்டிருந்த அந்த இடத்துக்கு புறப்படுகிறார். 3 நாள் கர்த்தருடைய பிள்ளைகளே ஆபிரகாம் வந்து பிரயாணம் செய்கிறார். ஆபிரகாம் ஏறெடுத்து அப்படி பார்க்கிறாரு, தூரத்தில் அந்த இடத்தை காண்கிற அப்பா சொன்ன இடம் காணப்படுகிறது. அப்பொழுது அவன் தன் வேலைக்காரனும், நீங்கள் கழுதையுடன் இங்கே நில்லுங்கள், நானும் என் பிள்ளையும் என்ன செய்யறோம், அவ்விடத்துக்கு போய் வழிபாடு செய்துவிட்டு நாங்க வர்றோம், திரும்பி வருவோம். பாருங்க, அந்த இடத்துல விசுவாசத்தை பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. கர்த்தர் ஒரு நாளும் தீமை செய்ய மாட்டார் என்பதை ஆபிரகாம் தன்னுடைய தேவனை குறித்து நன்கு அறிந்திருந்தார். நீங்களும் நானும் அப்ப வந்து சந்தேகத்தோட தொழுது கொள்ளவே கூடாது. ஒரு நாளும் எங்களுடைய அப்பா அப்பா தான் கர்த்தருடைய பிள்ளைகள். அவர் எங்களை உருவாக்கினார், அவர் எங்களை பெயர் சொல்லி அழைத்தார், அவர் எங்களுடைய தாயின் கருவிலே கண்டெடுத்தார். ஒரு நாளும் எங்க அப்பா எங்களுக்கு தீமை செய்ய மாட்டார் இல்லையா? எங்களை பெற்று இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பன் எங்களுக்கு தீமை செய்வாரா? ஒரு நாள் கடுகளவேனும் தீமை செய்ய மாட்டாங்க இல்லையா? ஆகவே அதே போல அதை விட நம்முடைய பரமபிதா எங்களுடைய கருவை கண்டிருக்கிறார் இல்லையா? ஆகவே அவருடைய கரத்துலதான் நாங்க இருந்தோம் இல்லையா? ஆகவே அப்பேற்பட்ட தெய்வம் அவர் ஒரு நாள் தீமை செய்ய மாட்டார். இங்க பாருங்க, இங்க ஒரு விசுவாசத்தை காண்றோம். அவர் வேலைக்காரர்கிட்ட சொல்லிட்டு போறாரு. ஆனா போறது தன்னுடைய பிள்ளையை பலியிட. ஆனா வேலைக்காரரிடத்துல சொல்லிட்டு போறாங்க, நானும் என் பிள்ளையாண்டானும் திரும்பி வருவோம் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட போறாரு. போய் பாருங்க, ஆபிரகாம் தகன பலிக்குரிய விறகுகளை தன் மகன் ஈசாக்கின் மேல் வைத்து மகன் மேல வைத்து தலையில வைத்து நெருப்பையும் கத்தியையும் தானே கொண்டு போனான். அவர்கள் இருவரும் போய் கொண்டிருக்கும் போது ஈசாக்கு தன் தகப்பனாய் ஆபிரகாமை கேட்கிறாரு, அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற, அப்பா விறகு தலையில இருக்கிறது, அங்க போய் தகன பலிக்கான அந்த நெருப்பெல்லாம் வைத்திருக்கிறார் அப்பா அப்படின்னு சொன்ன அதுக்கு என்ன மகனே, ரெண்டு பேரும் உரையாடுறாங்க, என்ன மகனே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. விறகும் நெருப்பும் இருக்கின்றனவே, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கேப்பா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. பேச தெரிஞ்ச பிள்ளை, அறிஞ்ச பிள்ளை கேக்குது. அதுக்கு ஆபிரகாம் சொல்றாரு பாருங்க, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை தேவன் நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போறாங்க. ஆனால் அவருக்கு தெரியும், கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் என்னுடைய மகனை பலியாக ஒரு நாளும் அவர் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லி அங்க குறித்த இடத்துக்கு அந்த வந்துட்டாங்க. ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை கட்டுறாரு, அதன் மேல் விறகுகளை அடுக்குகிறாரு, தன்னுடைய மகன் ஈசாக்கை கட்டுறாரு. கட்டி பலிபீடத்துல வைக்கும் பொழுதுதான் தெரிகிறது, அப்பா என்னையதான் பலியாக கொடுக்க போகிறார் என்பதாக. அவர் கிடத்தி இந்த கையை என்ன செய்யறார், நீட்டி தன் மகனை அங்கு பலி செலுத்துவதற்காக கத்தி அப்படியே ஓங்குறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளை அப்படியே உயர்த்துகிறார். கத்தியை எடுத்தான். கர்த்தரின் தூதனை, கர்த்தர் வந்து ஒரு தூதனை அனுப்புறாரு. கடைசி 99வது செகண்ட், அப்படி 99ல இப்படி மேல போகிறது, கீழே வர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் கூட எடுக்காது இல்லையா? ஆகவே டக்குன்னு வானத்துல இருந்து அங்கு தேவ தூதன் அங்கு ஆபிரகாமே, அவனை அப்படி கூப்பிடு, ஆபிரகாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உடனே இதோ இருக்கிறேன் என்று அப்பயும் சொல்ல, இதோ கத்தி ஓங்கிட்டு இருக்கு, ஓங்கப்பட்டிருக்கிறது, உயர்த்தப்பட்டிருக்கிறது, பிள்ளை கீழே பலிபீடத்துல இருக்கிறது. அங்கு கத்தியை ஓங்கி உயர்த்தி உயர்த்தின மக்களை சொல்ல ஆபிரகாமே என்று வருகிற அந்த சத்தத்தை பரலோகத்தில் இருந்து அப்படியே வருகிற சத்தத்தை மேலே பார்க்கிறார். இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளவு ஒரு கீழ்ப்படுதல். முதல்ல ஆபிரகாமே அப்படின்னு கூப்பிடுறாரு, அதுதான் இருக்கிறேன் ஆண்டவரே, இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே அந்த சிறுவன் மேல், அந்த பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, அவனுக்கு ஒன்று செய்யாதே, நீ உன் மகனை ஒரே மகன் என்று பாராமல் எனக்கு பலியிட உடன்பட்டபடியால் நீ தேவனுக்கு பயந்து நடக்கிறவன் என்பதை நான் இப்போது அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளை அந்த காரியத்தை அப்படியே நிறுத்திட்டு முட்புதர்ல ஒரு ஆடு இருக்கிறத எடுத்து பலியாக செலுத்தி அங்கு காரியங்களை நடப்பித்து விட்டு வருகிறார். சொன்னபடியே வேலைக்காரர்களுக்கு சொன்னபடியே தானும் தன்னுடைய மகனும் அங்கு வருகிறார்கள். இப்ப இந்த காரியங்களெல்லாம் அங்க சாராளுக்கு தெரியாது. அப்ப பிள்ளைய கூட்டிட்டு போற மாதிரியே போய் அங்க கூட்டிக் கொண்டு வந்து விட்டார். ரெண்டு பேருக்கும் இடையிலே அங்கு பிதாவுக்கும் தேவனும், பிதாவுக்கும் ஆபிரகாமுக்கு இடையில நல்ல ஒரு உரையாடல். அந்த உரையாடலிலே அவன் சோதனை ஜெயிக்கிற மனுஷனாக காணப்பட்டான். அவன் இந்த உலகத்திலே இப்பேற்பட்ட சோதனை எங்களுக்கு அனுமதிக்காவிட்டாலும் பலவிதமான சோதனைகள் எங்களை நெருக்கும் பொழுது, பலவிதமான பாடுகள் எங்களை நெருக்கும் பொழுது, பலவிதமான துக்கங்கள் எங்களை நெருக்கும் பொழுது, கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தையின்படி நாங்கள் நடந்து செயல்படும் பொழுது அவர் ஒரு நாளும் உங்களுக்கும் எனக்கும் தீமையை செய்ய அங்க அனுமதி கொடுக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. இதை நாங்கள் வந்து அறிந்து அவரை வந்து நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று நாங்கள் அறிந்து அவரை ஆராதனை செய்யும் பொழுது நீங்களும் நானும் பாக்கியவான்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் ஆபிரகாமை போல தேவனுடைய சத்தத்தை கேட்போம், அந்த சத்தத்துக்கு செவி கொடுப்போம், சோதனையை ஜெயிக்கிறவர்களாக மாறுவோம். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய அற்புதமான காரியங்களை அவர் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனாக இருக்கிறார். ஆகவே அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் தேவ பிள்ளைகளே. ஆகவே அவரை ஆராதிப்போம், அவரை நமஸ்கரிப்போம், உள்ளான இருதயத்தின் ஆழத்தில் இருந்து அவரை நேசிப்போம். அவர் எல்லாவித காரியங்களையும் எங்களுக்கு அவர் செய்ய வல்லமையுள்ள தகப்பனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே தொடர்ந்து ஜெபத்திலே விழித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
God bless you. நன்றாக ஒரு